ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. முருகா, சித்தலி கருப்பா, உங்கள் துணையோடும் எனது குருவாகிய புதுக்கோட்டை ஜெயராஜையா ஆசியோடும் இங்கு ஜாதக பதிவுகள் பதிவு செய்து வருகிறேன். இதுவரை 4 கிரகங்களை பற்றி பதிவு செய்துள்ளேன். நான் இப்போ தான் புதுசாக இதை தொடங்கியிருக்கிறதுனால எனக்கு அதிக சப்ஸ்கிரைபர் கிடையாது. அதனால் வந்து அதிகமாக என் காணொலி வெளியில் விடாததுனால பெரிய காணொலியாக போட்டாக்கா அது அதிகமாக போக மாட்டேங்குது. அதனால் சின்ன சின்ன காணொலியாக போடணும் அப்படிங்கிறது வந்து அதனால் எல்லா கிரகங்கள் ஜாதகங்கள்னு எடுத்துக்கிட்டாக்கா அதை பற்றி பேசினா ரொம்ப பேசலாம். அது பெரிய பெரிய கடல். அதை பற்றி பேசும்போது அதிகமாக பேசலாம். எனக்கு தெரியறதே நானே அதிகமாக பேசுவேன். அப்போ என்னை விட தெரிஞ்ச இப்போ தான் நான் கற்றுக்கிட்ட ஜாம்பவான்கள்லாம் பேசுனாக்கா அது ரொம்ப ரொம்ப பேசலாம். அது வந்து ஒரு ஜாதகங்கிறது வந்து பெரிய கடல். ஒரு கிரகங்களை பற்றி பேசுனா அது ரொம்ப நேரம் பேசலாம். ஆனால் இருந்தாலும் கால நேரத்தை மனசில் வச்சுக்கிட்டு ஒரு 4 நிமிஷ காணொலி, 5 நிமிஷ காணொலி இந்த மாதிரி நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதனால் இப்போ நேராக நான் கிரகத்துக்கு போயிடுறேன். இன்றைக்கி நான் பேசலாம்னு நினச்சது வந்து மனக்காரகன், தாய்மையை கொண்டவன், மனக்காரகன், தாய்மையை கொண்டவன், நீர்நிலை, பால், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து அவர் தான் அதிபதி. அதுக்கு அடுத்து வந்து அவர் முக்கியமாக இருக்கிறது வந்து மனக்காரகன். உங்கள் மனசு வந்து ஒரு நாளைக்குள்ளே எத்தனை எவ்வளோ எவ்வளோ எதை பற்றிலாம் யோசிக்குது. இது செய்யலாமா, அதை செய்யலாமா, அவங்க எப்படி இருப்பாங்க, இவங்க எப்படி இருப்பாங்க, இது அதுக்கு அடுத்து இதை பண்ணணும், இதுக்கு அடுத்து இதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசு கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துலேயே வீட்டை பற்றி நினைக்கும், வேலையை பற்றி நினைக்கும், அதுக்கு அடுத்தது நம்ம எதிர்காலத்தை பற்றி நினைக்கும், அதுக்கு அடுத்தது ஏன் அப்போ இதெல்லாம் பண்ணோம்னு நம்ம இறந்த காலத்தை பற்றி யோசிக்கும். நம்ம மனசு ஒவ்வொன்றும் யோசிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் சந்திரன் வந்து இந்த கிரக இதில் வந்து நகர்ந்துக்கிட்டே இருப்பார். அவர் நகர்ந்துக்கிட்டே இருப்பார். கொஞ்சம் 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 நேரத்துக்கு நகர்ந்துக்கிட்டே இருப்பார். அவர் மற்ற கிரகங்களை விட அவர் வேகமான கிரகம். அவர் வேகமான கிரகங்கிறதுனால சனி கூட அவர் இருந்துட்டாருனாக்க புணர்ப்பு தோஷம்பாங்க. ஏன்னா இவர் வேகமாக போகிற கிரகம், சனி பொறுமையாக போகிற கிரகம். அதனால் சனிக்கும் இவருக்கும் வந்து புணர்ப்பு தோஷம்பாங்க. அது சரி வராத ஒன்று அப்படிம்பாங்க. அந்த மாதிரி கிரகங்கள்லேயே வந்து மனசுக்கான காரகன். கேதுக்கிட்ட மாட்டினார்னாக்கா அவங்களோட இதை எடுத்துக்கிட்டாக்க கேது வந்து எதையுமே பிரம்மாண்டம் படுத்தாமல் எளிமையாக, தன்னடக்கமாக, ரொம்ப இதாக இயல்பாக ரொம்ப சுருக்கி நான் இல்லை அப்படின்னு காட்டக்கூடியவர். அவர்கிட்ட மனக்காரகன் அடிபடும் போது அவர் சுத்தமாக மனசை சுத்தமாக காலி பண்ணி வச்சிருவார். அவங்க தான் வந்து புத்தி சுவாதீனம் இல்லாதவங்க அப்படிம்பாங்க. புத்தி சுவாதீனம் இல்லாதவங்க அப்படின்னு கேதுக்கிட்ட மாட்டினா அப்படி சொல்லலாம். இதுவே ராகு கிட்ட மாட்டினாக்க அவர் வந்து எதையுமே ஒரு பிரம்மாண்டமாக யோசிக்கக்கூடியவர். அவர் இந்த உலகம் இல்லை, வேறு உலகத்துக்கு போகக்கூடியவர். அவர் மனக்காரகனை பிடிக்கும்போது பிரம்மாண்டம் பிரம்மாண்டம், என்னோட யோசனை எல்லாம் வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு அவங்க யோசிக்கிறதுலையே அவங்க மெண்டல் ஆகிட்டான்டா, அது நினச்சா மெண்டல் ஆகிட்டான்டா, இது நினச்சா மெண்டல் ஆகிட்டான்டா, படிப்பு படிப்புன்னு படித்தான் படிப்புலேயே மெண்டல் ஆகிட்டான்டா அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு இதுக்கு கொண்டுகிட்டு போவார் ராகு கிட்ட வந்து சந்திரனை மாட்டும்போது. அதனால் வந்து சந்திரன் வந்து ஒரு நல்ல நிலைமையில் வந்து எல்லாத்துக்கும் இருக்கணும். தாய்மையின் காரகன் அவர் வந்து எந்த இதுலேயும் போய் அடிபடக்கூடாது. அவர் தாய்மையின் காரகன். இப்போ ஒரு என் தம்பிக்கு மட்டுமே எங்கள் அம்மா சாதகமாக பேசுகிறாங்க, எங்கள் அண்ணனுக்கு மட்டுமே எங்கள் அம்மா சாதகமாக பேசுகிறாங்க, என் தங்கச்சிக்கு மட்டுமே எங்கள் அம்மா சாதகமாக பேசுகிறாங்க, எங்கள் அண்ணன் என் அக்காவுக்கு மட்டுமே எங்கள் அம்மா சாதகமாக பேசுகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்கள் மாடகாதிபதியாக 3ஆம் இடம் வந்து அந்த மாடகாதிபதி இடத்துல சந்திரன் இருந்தாருன்னா கண்டிப்பாக அம்மாவுக்கு வந்து இளைய சகோதரருக்கு ஆதரவாக தான் பேசுவாங்க, ஆதரவாக பேசுவாங்க. ஒருவேளை உங்கள் பிரம்ம கூட அதை ஆதரவாக எடுத்துக்கலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்து 11ஆம் இடம் பாதகாதிபதியாக வந்து உங்களுக்கு 11ஆம் இடம் பாதகாதிபதியாக வந்து அந்த 11ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது உங்கள் மூத்த சகோதரர்களுக்கு ஆதரவாக அம்மா பேசலாம், பேசும். சரிங்களா? அந்த மாதிரி சந்திரன் வந்து கெட்டு போனாலோ, சந்திரன் வந்து நீச்சம் அடைஞ்சு, சந்திரன் வந்து பாதகத்தில் மேலே பாதகத்தில் கெட்டு போனால் சந்திரன் உங்கள் மனசுக்குள்ளே தோணும், தாய் இருந்தும் இல்லாதது போல் உங்கள் மனசு தோணும். தாய் இருப்பாங்க, ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே வந்து தாய்ங்கிற ஒரு அந்த உணர்வு இருக்காது. ஏன்னா வந்து அவங்க கெட்டுட்டாங்க, கெட்டதுனால உங்கள் மனசுக்குள்ளே இருக்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு நல்ல நிலைமையில் இருந்தீங்கன்னாக்க இருந்த பயணங்கள் வந்து சந்திரன் வந்து பயணங்கள், பயணம் வேகம், வேகத்துக்கானவர் வந்து பயணத்தையும் எப்பயுமே அந்த பயணத்தை மட்டும் ரசிக்க சொல்லுவார். அந்த மாதிரி அவர் கெட்டுட்டாருன்னா அந்த பயணங்களில் வழியில் வந்து பிரச்சனைகள் வரும், பிரச்சனைகள் வரும். நீங்கள் அதை கொஞ்சம் எதையுமே பார்த்துக்கணும். சரிங்களா? இது வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வர வர இன்னும் பெரிய காணொலிகள் போட ஆசைப்பட்றேன், நீளமான காணொலிகள் போடணும். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என் காணொலிகள் தொடர்ந்து கொஞ்சம் பாருங்கள். பார்க்கும்போது அதிகமாக எனக்கு வியூஸ் போக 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 நான் பெரிய காணொலி போடுவேன். ஏன்னா அப்போ தான் எனக்கு வந்து வியூஸ் கிடைக்கும். வியூஸ் கிடைக்கும்போது நான் இன்னும் எனக்குள்ளே என் குரு சொல்லிக் கொடுத்ததும் சொல்லிக் கொடுத்ததுக்கு அப்பாற்பட்டு நான் உள்ளுக்குள்ளே எந்த ஜாதகக்காரங்களும் அவங்களோட குரு சொல்லிக் கொடுத்ததை மட்டும் சொல்லுவாங்கிறத வெளிப்படுத்துவாங்க கிடையாது. அவங்களுக்குள்ளும் ஒரு உணர்வுகள், ஒரு இது வந்து இது இப்படி நடக்கும், இது இப்படி நடக்கும் அப்படிங்கிற ஒரு யூகிப்பு இருக்கும். அந்த யூகிப்பின் அடிப்படையிலையும் அவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி எனக்கு என் குரு சொல்லிக் கொடுத்ததும் அது என்னோட யூகிப்பு அதில் உள்ளுக்கு இருக்கிறதையும் சேர்த்து வச்சு தான் நான் இங்கே வந்து பதிவாக பதிவிடுவேன். வருங்க, எனக்கு என் காணொலிகள் அதிகம் பாருங்கள். வரும் காணொலிகளில் வந்து நான் இன்னும் சந்திரனை பற்றி அடுத்த காணொலி நான் பதிவிறக்கம் பண்ணுறேன். இன்னும் அவர் மனக்காரகனை பற்றி இன்னும் பதிவிறக்கம் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனது குருவாகிய புதுக்கோட்டை ஜெயராஜ் ஐயாவுக்கு என் சிரம் தாழ்ந்த வணக்கம்.